அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று அறுபத்தி இரண்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி பச்சி மாசல மேரு ஐராவதட்சமான கால ஸ்ரீ ஜின சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகே ஓம் ரீம் தாதகி பச்சி மாசல மேரு ஐராவதட்சேத்திரய வன கால ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகே ஓம் ரீம் தாதகி பச்சிமா அசல மேரு ஐராவத கஷத்த வன கால ஸ்ரீ ஜின சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகே ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சிமல மேரு ஐராவத கஷத்திர வன கால ஸ்ரீ ஜின சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவத கஷத்திர வரமான காலம் ஸ்ரீ ஜினஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்திர வரமான காலம் ஸ்ரீ ஜினஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாதகீஷண்ட பச்சிமாசல மேரு ஹைராவதேத் வரமான காலம் ஸ்ரீ ஜினஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாகீஷண்ட பச்சிமாசல மேரு ஐராவதேத்தன காலம் ஸ்ரீ ஜினஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீந்தாதீசண்ட பச்சிமாசலமேரு ஐராவதேத்திர வரமான கால ஸ்ரீஜினஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜின தேவாய நமோ நமக